சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நிறைய பேர் பாரம்பரிய ஜோதிடம் பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஃபர்ஸ்ட் மேரேஜ்ன்றது ஏழாம் பாவம் வச்சு சொல்லுவாங்க.
ம்
செகண்ட் மேரேஜ் பார்க்கறதா இருந்தால் பதினோராம் பாவத்தை சொல்லுவாங்க.
ஓகே.
ஆனால் நீங்கள் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் மேரேஜுக்கு ஏழாம் பாவம், செகண்ட் மேரேஜுக்கு ஒன்பதாம் பாவம் சொல்லியிருக்கீங்க.
ம்
இரண்டுக்கு மேற்பட்ட திருமணத்திற்கு பதினோராம் பாவம் சொல்லியிருக்கீங்க.
ஓகே.
அது ஏன் அப்படி சொல்றீங்க? அது எப்படி இப்போ ஒருத்தர் ஜாதகம் வச்சு செகண்ட் மேரேஜ்க்கான ஆப்ஷன் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அது செகண்ட் மேரேஜ் அப்படின்றது உங்களுக்கு வந்து என்ன கான்செப்ட்ல வரும் அப்படின்னா, ஆஹ் பாவத்துக்கு பாவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு பாருங்க.
ஆமா.
அதாவது எப்பவுமே இந்த உபஜயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, உபஜயம் எப்படின்னா நம்ம இருக்கிற அந்த இடத்துல இருந்து அந்த பாவத்துல இருந்து மூணாம் பாவம், அதான் உபஜயம்.
ஓகே.
ஓகேங்களா? அதாவது இப்ப நம்ம சகோதரர் அப்படின்னு வச்சுக்கோங்க, சகோதரர்கள் எத்தனையோ பேர் இருக்கலாம். ஆனா நமக்கு அடுத்து பிறந்தவரை வந்து நம்ம மூணாம் பாவம் தானே சொல்றோம்.
ஆமா. ஆமா.
ஒரு தாய்க்கு இரண்டாவது பிள்ளை வந்து பாரம்பரிய ஜோதிடத்துல சில ஜோதிடர்கள் என்ன சொல்லுவாங்க, மூத்த பிள்ளை அஞ்சாம் பாவம், ரெண்டாவது பிள்ளை ஒன்பதாம் பாவம்பாங்க.
ஆமா.
ஆனா எப்பவுமே இளைய சகோதரன் வந்துடுச்சுன்னா மூத்த பிள்ளை அஞ்சாம் பாவம்னா ரெண்டாவது பிள்ளை ஏழாம் பாவம் தானே.
ஆமா.
ஓகேங்களா? அதே மாதிரி நீங்க திருமணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏழாம் பாவத்துக்கு கரெக்டா மூணாம் வீடா எதாவது வரும்னா ஒன்பதாம் வீடு தான் வரும்.
ஆமா.
ஒன்பதுக்கு மூணு தான் பதினொன்னு.
ஓகே.
ஓகேங்களா? அப்படி நீங்க அடுத்தடுத்து நீங்க கவுண்ட் எடுத்துட்டு போனீங்கன்னா இன்னைக்கு மூன்று திருமணங்களை கடந்து போறவங்களும் இருக்கிறாங்க, நான் இல்லைன்னா சொல்லல. ஓகேங்களா? ஆனா பொதுவா நீங்க இரண்டாவது திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு டெக்னிக்கலா நீங்க ஒரு ஜாதகத்துல ஒரு பாவத்தை வச்சு நீங்க அனலைஸ் பண்ணணும்னா அதற்கு அதுக்கு என்ன அனு அனுபவத்தை பொறுத்த மட்டும் நடைமுறையில பயன்படுறது உங்களுக்கு வந்து ஒன்பதாம் பாவம் தான்.
ஓகே.
ஓகேங்களா? அது ஏன் பதினோராம் பாவம் வந்து அதுக்கு வந்து பெருசா பயன்படலை அப்படின்றதுக்கு இன்னொரு முக்கியமான ரீசன் இருக்குது. நம்மளுடைய டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி கான்செப்ட்ல பதினோராம் பாவம் அப்படின்றது செவ்வாயினுடைய கர்மாவை சொல்லக்கூடிய பாவமா?
ஆமா.
கரெக்டுங்களா? ஆஹ் அதே மாதிரி சனின்ற கிரகமும் செவ்வாயினுடைய கர்மாவை சொல்லக்கூடிய பாவம். நீங்க வந்து இந்த கல்யாணம் ஆகாம இருக்கிறாங்க பாருங்க, நான் இப்ப நீங்க செகண்ட் மேரேஜ் பத்தி கேக்குறீங்க, ஃபர்ஸ்ட் மேரேஜே ஆகாம உட்காந்துருப்பாங்கல்ல, ஃபர்ஸ்ட் மேரேஜே பண்ணாம உட்காந்துருப்பாங்க பாருங்க.
ஆமா.
அதுல நிறைய பேரோட ஜாதகத்துல பாருங்க, ஒன்னு ஏழு கூட பதினோராம் பாவம் சம்பந்தம் இருக்கும், ஒன்னு ஏழு கூட சனி சம்பந்தம் இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒன்னாம் அதிபதியோ ஏழாம் அதிபதியோ அல்லது லக்ன புள்ளியோ கார்த்திகை பூரம் மூலம் ரேவதியில இருப்பாங்க. கவனிச்சிருக்கீங்களா? எத்தனையோ ஜாதகத்துல நான் பார்த்த எத்தனையோ ஜாதகத்துல ஒன்னு பதினொன்னு ஏழு பதினொன்னு, அப்ப லாபஸ்தானம் தானே.
ஆமா.
நீங்க இவங்க சொன்ன மாதிரி அது வந்து செகண்ட் மேரேஜ் தானே. அப்ப ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணத்துக்கு தானே அது வழிவகுக்கணும். ஃபர்ஸ்ட் மேரேஜே நடக்காம உட்காந்துருக்காங்களே பல பேர். ஓகேங்களா? அப்போ செவ்வாய் கர்மாவை சொல்லக்கூடிய பாவமாக பதினோராம் பாவம் இருப்பதனாலையும் அது ஒன்பதுக்கு மூணாம் பாவமா இருப்பதனாலையும் இரண்டுக்கு இரண்டாவது திருமணத்துக்கு அடுத்த நிலையில வேணா நீங்க பதினோராம் பாவத்தை எடுத்துக்கலாம். இரண்டாவது திருமணத்துக்கு நாம பதினோராம் பாவத்தை கன்சிடர் பண்றது இல்லை. ஒண்ணு. இது இல்லாம அந்த ஒன்பதாம் பாவம் இருக்கு இல்லைங்களா? சரி, இப்போ ஒருத்தர் செகண்ட் மேரேஜ் பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு வச்சுங்க. இப்ப முதல் திருமணம் அவருக்கு தோல்வியில முடிஞ்சிருச்சு. சரி, ஓகே. இப்ப அவர் வந்து அடுத்த இரண்டாவது திருமணம் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார் அப்படின்னா அவருக்கு இரண்டாவது வரன், ஓகேங்களா, என்ன மாதிரியான அமைப்புல இருக்கணும்னு தெரியணும்ல.
ஆமா.
அதுக்கு ஃபர்ஸ்ட் ரெஃபரன்ஸே உங்களுக்கு ஒன்பதாம் பாவம் தான்.
ஓகேங்களா? அது எப்படி ஒன்பதாம் பாவம் அப்படி அப்படின்றத இப்ப நான் சொல்றேன். ஏதாச்சும் ஏதாச்சும் ஒரு நட்சத்திரம் சொல்லுங்களேன். இருபத்தேழு நட்சத்திரத்துல ஏதாச்சும் சும்மா ரேண்டமா சொல்லுங்களேன்.
மூலம் நட்சத்திரம்.
ஆஹ் மூல நட்சத்திரம். Okay, super. இப்போ ஒருத்தர் வந்து மூல நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு. இப்ப நீங்க சொன்ன அந்த நட்சத்திரம் வந்து இரண்டாவது திருமணத்தை தான் நீங்க கேக்குறீங்க, கரெக்டுங்களா?
ஆமா.
ஒரு கற்பனைக்கு வச்சுப்போம். ஒருத்தர் தனுசு ராசி மூல நட்சத்திரத்துல பிறந்துட்டாருமா, அவருக்கு ஃபர்ஸ்ட் மேரேஜ் முடிஞ்சிருச்சு, முதல் மனைவியோ கணவனோ தவறிட்டாங்க அப்படின்னால விவாகரத்து ஆயிடுச்சு, பிரிஞ்சுட்டாங்கன்னு வச்சுப்போம்.
ஓகே.
இப்போ அவங்க செகண்ட் மேரேஜுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? வயசு ஒரு முப்பதுக்குள்ளதான் ஆகுது, அதுக்குள்ள இப்ப செகண்ட் மேரேஜுக்கு பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அமையக்கூடிய இரண்டாவது கணவனோ அல்லது ஆணாக இருந்தால் இரண்டாவது மனைவியோ கண்டிப்பா சந்திர கர்மாவை கொண்ட வரன் தான் அவங்களுக்கு வரும். அது எப்படின்னு நான் சொல்றேன். இப்போ அனுஜன்ம திரிஜன்ம நட்சத்திரம்னு இருக்குல்ல, ஆஹ் ஒரே கிரகத்துடைய மூன்று நட்சத்திரங்கள் அடுத்தடுத்து வந்துச்சுன்னா அது அனுஜன்ம திரிஜன்மம் சொல்லுவோம்.
ஆமா.
மூலன்றது யாருடைய நட்சத்திரம்? கேதுவுடைய நட்சத்திரமா?
ஆமா.
அந்த மூலத்துக்கு கரெக்டா அஞ்சாவது பாவமா வீடா வரக்கூடிய வீடு வந்து தனுசுக்கு அஞ்சாவது வீடா வரக்கூடிய வீடு மேஷம். அதுல கேதுவுடைய நட்சத்திரம் என்ன வரும்? அனுஜன்ம நட்சத்திரம் அஸ்வினி.
அஸ்வினி.
ஓகேங்களா? திருஜன்ம நட்சத்திரம் என்ன வரும்? அந்த மேஷத்துக்கு அஞ்சாவது வீடா வர்றது சிம்மம்.
மகம் நட்சத்திரம்.
கரெக்டுங்களா? சிம்மத்துல கேதுவுடைய நட்சத்திரம் என்ன இருக்குது? மக நட்சத்திரம். கரெக்டுங்களா? அப்ப மக நட்சத்திரம் தான் உங்களுக்கு திரிஜன்ம நட்சத்திரம். கரெக்டுங்களா?
ஓகே.
இப்போ திரிஜன்ம நட்சத்திரம் என்ன கர்ம பதிவு கொண்டு இருக்குதோ அந்த கர்ம பதிவு பதிவு கண்டிப்பா உங்களோட ரெண்டாவது வரனுடைய ஜாதகத்துல டெஃபினட்டா இருக்கும். இதான் சீக்ரெட்.
உடனே கேட்டுருவாங்க, இப்படி பார்த்து ரஜ்ஜு பொருத்தம் இல்லாம போச்சுடான்னு கேட்டுருவாங்க அடுத்து.
ஆஹா, அது என்னன்னா இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா மூல நட்சத்திரம் இப்ப நீங்க சொல்லிட்டீங்க, நம்ம வந்து திரிஜன்ம நட்சத்திரம் மகம்னு சொல்லிட்டோம்.
ஆமா.
உடனே இவங்க என்ன பண்ணிப்பாங்க அப்படின்னா பாரம்பரியத்துக்கு போயிடுவாங்க, கர்மா விட்டுருவாங்க.
ம்.
பாரம்பரிய சார் அதுவும் கேதுவுடைய நட்சத்திரம் இதுவும் கேதுவுடைய நட்சத்திரம், நீங்க ஏக நட்சத்திரத்தையே கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, அதுவும் அனுஜன்ம திருஜன்ம நட்சத்திரத்தெல்லாம் நம்ம சேர்க்கவே மாட்டோமே சார். ஏன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ரஜும் தட்டி போயிடும், ஆரோகண ரஜு அவரோகண ரஜு ரெண்டு ரஜும் தட்டி போயிடும், அப்படி சேர்க்க மாட்டோமே சார் அப்படின்னா கான்செப்ட் இப்ப அது இல்ல.
ம். ஆமா. ஆமா.
உங்களுக்கு மூல நட்சத்திரத்துக்கு திரிஜன்மமா வருது எந்த நட்சத்திரம்? மக நட்சத்திரம். ஓகே, சிம்மம் வந்து ஒன்பதாம் பாவம், கரெக்டுங்களா? அந்த மக நட்சத்திரம் என்ன கர்மாவை கொண்டதுமா?
சந்திரன் கர்மம்.
சந்திரன் கர்மா. சந்திரனுடைய கர்ம பதிவு சம்பந்தப்பட்ட ஜாதக வரன்கள் தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப வரும். அதுக்கு என்ன லிஸ்ட் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இப்போ மூல நட்சத்திரத்துக்கு அமையக்கூடிய இரண்டாவது வரன், இரண்டாவது கணவர், இரண்டாவது மனைவி, எய்தர் அவங்களுடைய லக்னம், அப்படி இல்லைன்னா லக்னாதிபதி போய் ஒரு வீட்டுல அமர்ந்திருப்பாங்கல்ல, எந்த லக்னமா இருந்தாலும் லக்னாதிபதி போய் ஒரு வீட்டுல அமர்ந்திருப்பாங்க.
ஆமா.
இது அப்படி இல்லைன்னா லக்னமே லக்னமே வந்து பாத்தீங்கன்னா கன்னி லக்னம் துலா லக்னமா இருக்கும்.
ஓகே.
லக்ன வீடே கன்னி துலாமே லக்னமாக அமைவது, கன்னியே லக்னமாக அமைவது. அப்படி இல்லை என்றால் லக்னாதிபதி போய் துலாம்லயோ வேற ஏதாச்சும் ஒரு லக்னம் விழுந்தாலும் லக்னாதிபதி போய் துலாம்லயோ கன்னிலேயோ இருப்பது. இது ரூல் நம்பர் ஒன். ஓகேங்களா? ரூல் நம்பர் டூ என்ன அப்படின்னா கிரகச்சேர்க்கை. கிரகச்சேர்க்கைன்னு ஒண்ணு இருக்குல்ல, லக்னத்துல கிரகங்கள் இருக்கிறது, லக்னாதிபதி கூட கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறது, அந்த மாதிரி கிரகச்சேர்க்கை இருக்குல்ல.
ஆமா.
கிரகச்சேர்க்கையில லக்னத்துல சுக்கிரன்மா, சுக்கிரன் லக்னத்திலேயே.
ஓகே.
அப்படி இல்லை என்றால் லக்னாதிபதி கூட சுக்கிரன், அப்புறம் லக்னத்திலேயே ராகு, லக்ன அதிபதி கூட ராகு, சேர்க்கை பார்வை தொடர்பு.
ஓகே.
ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ரூல் என்ன சொன்னேன்? கன்னி துலாம் இந்த ரெண்டு வீடும் லக்னமாக அமைவது. அப்படி இல்லைன்னா வேற ஏதாச்சும் ஒரு வீட்டுல லக்னம் விழுந்து அந்த லக்னாதிபதி போய் கன்னிலையோ துலாம்லயோ இருக்கிறது. இது rule number one. Rule number two என்ன சொன்னேன்? லக்னத்துல சுக்கிரன் ராகு, அப்படி இல்லை என்றால் லக்னாதிபதி கூட சுக்கிரனும் ராகுவும்.
ஓகே.
ரூல் நம்பர் த்ரீ என்னன்னா பாவச்சேர்க்கை. பாவச்சேர்க்கை என்னன்னா ஒன்னு ஆறு ஒன்னு ஏழு. புரிஞ்சுதுங்களா? இப்போ வந்து இப்ப எனக்கு இப்ப என் என்னுடைய ஜாதகத்துல எடுத்தீங்கன்னா லக்னாதிபதி ஆறுல, அப்போ ஒன்னு ஆறு தொடர்பு தானே இது.
ஆமா.
அந்த மாதிரி ஆறாம் அதிபதி லக்னத்திலேயோ லக்னாதிபதி ஆறுலயோ ஏழாம் அதிபதி லக்னத்திலேயோ லக்னாதிபதி ஏழுலயோ அல்லது ஒன்னாம் அதிபதி ஆறாம் அதிபதி சேர்ந்து இருக்கிறது, ஒன்னாம் அதிபதி ஏழாம் அதிபதி சேர்ந்து இருக்கிறது தொடர்பு.
ஓகே.
ஓகேங்களா? ஒன்னு ஆறு ஒன்னு ஏழு பாவ தொடர்பு இருப்பது, இது மூன்றாவது விதி. நான்காவது விதி என்னன்னு தெரியுங்களா? எய்தர் அவங்களுடைய ராசி நட்சத்திரம், லக்ன புள்ளி, லக்னாதிபதி நின்ன நட்சத்திரம், இந்த மூன்றுல ஏதாவது ஒன்றாவது, குறைந்தது ஒன்றாவது பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதியில இருக்கணும். பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி இந்த நான்கு நட்சத்திரங்களுக்குள் அமைய வேண்டும்.
ஓ சூப்பர்.
ஓகேங்களா? இதுதான் அந்த விதி. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த நாலு விதியில அட்லீஸ்ட் குறைஞ்சது ஒரு ரெண்டு விதியாவது வந்துடும்.
ஆமா.
எப்படி வரும் அப்படின்றத நான் சொல்றேன். ஆஹ் இப்போ வந்து வீடு வந்து இப்போ துலா லக்னமா இருக்கிறது, லக்னாதிபதி சுக்கிரன் போய் மகம் நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கிறது. அப்ப உங்களுக்கு ரெண்டு சந்திரன் கர்மா வந்துருச்சுங்களா?
ஆமா.
ஆஹ் வீடு வந்து கன்னி லக்னமா இருக்கிறது, கன்னி லக்னத்திலேயே சுக்கிரன் இருக்கிறது, கன்னி லக்னத்திலேயே ராகு இருக்கிறது, லக்னாதிபதி போய் வந்து கேட்டை நட்சத்திரத்துல இருக்கிறது. அப்ப மூன்று கர்ம பதிவு வந்துருச்சுங்களா? சந்திரனுடைய கர்ம பதிவு வந்துருச்சா? இந்த மாதிரி மூலம் நட்சத்திரம் தனுசு ராசியில பிறந்தவங்க முதல் திருமணம் தோல்வியாகி விட்டது, அல்லது முதல் கணவர் மனைவி பிறந்து பிரிஞ்சுட்டாங்க அல்லது தவறிட்டாங்க.
கரெக்ட்.
இப்ப நீங்க செகண்ட் மேரேஜ் பாக்குறீங்கன்னா நான் சொன்ன இந்த நாலு ரூல்குள்ளதான் உங்களுக்கு எத்தனை ஆயிரம் வரன் வந்தாலும் அந்த நாலு ரூல்குள்ளதான் வரும்.
ஓகே.
நீங்க எத்தனை ஆயிரம் பேர் இருந்தாலும் எத்தனை ஆயிரம் வரன் வந்தாலும் அந்த நாலு ரூல்குள்ளதான் வரும். சார் நீங்க வந்து பார்த்ததே வந்து ஒரு ஒரு லட்சம் ஜாதத்துக்குள்ளதான் நீங்க பார்த்திருப்பீங்க. அது எப்படி சார் உலகத்துல இருக்கிறவங்க அத்தனை பேருமே இந்த இந்த ரூலுக்கு கீழே தான் வருவாங்க, நீங்க எப்படி சார் ஆணித்தரமா சொல்றீங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு சிம்பிளான பதில் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். கிரகங்களுக்கு தான் சுழற்சி இருக்கு, நட்சத்திரங்களுக்கு சுழற்சி இல்லை. கரெக்டுங்களா?
கரெக்ட்.
நட்சத்திரம் அப்படியே தான் இருக்குது. அப்போ உங்களுக்கு முதல் திருமணம் முதல் திருமணத்தினுடைய குடுப்பனை எப்படி உங்களுக்கு மாறவே மாறாதோ, அப்பா அம்மா சம்பந்தப்பட்ட விஷயம் மாறவே மாறாதோ, அப்ப இரண்டாவது வரன் சம்பந்தப்பட்ட குடுப்பனையும் மாறவே மாறாது இல்ல?
ஆமா.
ஓகேங்களா? சரி, இது போக இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் சொல்றேன். இப்போ அது உங்களுக்கு கரெக்டா இல்லையான்றது தெரியணும். இப்ப நான் சொல்றது உங்களுக்கு கரெக்டா இல்லையான்றது ப்ரூவ் ஆகணும்ல. ப்ரூவ் ஆகுறதுக்கு உங்களுக்கு நான் இன்னொரு கூடுதலான தகவல் கொடுக்குறேன். என்னன்னா, இதே தனுசு ராசி மூல நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் அவர்களை பெற்றெடுத்த தந்தை இருப்பாங்களே, பயாலஜிக்கல் ஃபாதர், ஓகேங்களா?
ஓகே.
அவர்களுக்கும் பாத்தீங்கன்னா அவங்க ஜாத்திலேயும் சந்திரன் கர்மா இருக்கும்.
ஏன்னா அதே ஒன்பதாம் பாவம்.
அதே ஒன்பதாம் பாவம் தான், அதே மகன் நட்சத்திரம் தான், அதே வந்து சந்திர கர்ம பதிவு தான். இப்போ இப்ப நான் ஒரு லிஸ்ட் சொன்னேன்ல, கன்னி லக்னமாக அமைவது, துலாம் லக்னமாக அமைவது, அப்படி இல்லைன்னா வேற ஏதாச்சும் ஒரு லக்னம் இருந்து லக்னாதிபதி போய் கன்னியில துலாம்ல அமர்ந்திருக்கிறது.
ஓகே.
ரூல் நம்பர் டூ என்ன சொன்ன? சுக்கிரன் ராகு லக்னத்தோட லக்னாதிபதி கூட தொடர்பு கொள்றது. ஆஹ் ரெண்டாவது விதி இது. மூணாவது விதி என்ன சொன்ன? ஒன்னு ஆறு ஒன்னு ஏழு பாவச்சேர்க்கை.
ஒன்று ஆறு ஒன்று ஏழு.
நாலாவது விதி என்ன சொன்ன? பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி, எய்தர் லக்னாதிபதியோ ராசி நட்சத்திரமோ லக்ன புள்ளி நின்ன நட்சத்திரமாக அமைவது. இந்த நாலு ரூல்குள்ளதான் இந்த மூலம் நட்சத்திரத்தை சேர்ந்த கோடான கோடி நபர்களுடைய தந்தைமார்கள் வருவார்கள்.
ஓகே.
ஒருத்தர் மூல நட்சத்திரத்துல பிறக்கிறாங்க, நீங்க மூணாவது பிள்ளையா இருங்க, நீங்க முதல் பிள்ளையா இருங்க, நீங்க நாலாவது பிள்ளையா இருங்க, நீங்க எத்தனையாவது பிள்ளையா வேணாலும் இருங்க. ஓகேங்களா? இப்ப அந்த காலத்துல பத்து பிள்ளைங்களுக்கு மேல கூட இருந்திருக்கிறாங்க.
ஓகே.
ஓகேங்களா? அப்போ ஒரு வீட்டுக்கு ரெண்டு மூணு நட்சத்திரம் மூணு மூணு நட்சத்திரம் கூட இருந்திருக்கு.
ஓகே.
அது சிக்கல் கிடையாது. நீங்க எத்தனையாவது பிள்ளையாக இருந்தாலும், தலைச்ச பிள்ளையாக இருந்தாலும், வால் பிள்ளையா இருந்தாலும், உங்களுக்கு தந்தைன்னு ஒருத்தர் வராரு, பயாலஜிக்கல் ஃபாதர்னு ஒருத்தர் வராரு அப்படின்னா, உங்களுக்கு உயிர் கொடுத்தவர்னு ஒருத்தர் இருக்கிறாருன்னா, அவருடைய உயிர், அவருடைய லக்னம் ராசியில் கண்டிப்பாக சந்திரனுடைய கர்ம பதிவு உண்டு. அதுக்குதான் இந்த நாலு காம்பினேஷன்.
சூப்பர்.
இப்ப நீங்க அதை செக் பண்ணிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு லைவ் ப்ரூஃப்.
ஓகே.
ஓகேங்களா? ரெண்டாவது, உங்களுக்கு வரக்கூடிய வரன்ல இதே நாலு காம்பினேஷன் வச்சு பாருங்க, பர்ஃபெக்டா மேட்ச் ஆகும்.
சரி, ஆனால் நீங்கள் சொல்கிற ரூல் வந்து ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற எங்களை மாதிரி ஆட்களுக்கு புரியும்.
ஓகே,
இப்போ ஜென்ரலாக மக்களுக்கு வந்து எப்படி அது புரியும்? உங்ககிட்ட கன்சல்டேஷன் அது புக் பண்ணலாங்களா?
இல்ல அது வந்து என்ன அப்படின்னா, இப்போ நம்ம இப்ப இந்த இப்ப நீங்க கேட்கிற கான்செப்ட் வந்து ஒரு செப்பரேட் டாபிக், அதை நம்ம ஒரு தனி டாபிக்கா பேசுவோம். இருந்தாலும் அதுக்கான லீட் நான் இப்ப கொடுத்துட்றேன். எப்படின்னா, இப்ப எல்லா ஜாதகத்துக்கும் இரண்டாவது திருமணத்துக்கான அனுமதி இருக்காது.
கண்டிப்பா.
ஓகேங்களா? மக்கள் வந்து என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஒரு அனுமதின்னு நம்ம சொல்றோம்ல, ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு அனுமதி வேணும். முதல் திருமணத்துக்கெல்லாம் நம்ம அனுமதி அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது. ஆனா இரண்டாவது திருமணம் அப்படின்றது, இரண்டுக்கு மேற்பட்ட திருமணம் அப்படின்றது ஜாதகம் சில சில விதிகளை அவங்க வந்து கொண்டிருக்கும். அந்த விதிகள் அந்த ஜாதகத்துல இருந்தாதான் நீங்க முயற்சியே பண்ண முடியும். அந்த விதி, குறிப்பிட்ட விதிகள் அந்த ஜாதகத்துல இல்லைன்னு வச்சுங்களேன், இவங்க முயற்சியை பண்ணாலும் நடக்காது.
ஓகே.
ஆனா அந்த அனுமதின்ற வார்த்தையை நம்ம கரெக்டா பயன்படுத்துறோம்ல, அது ஒரு பர்மிஷன்.
ஓகே.
ஆனா இவங்க அதை என்ன பண்ண நினைச்சுப்பாங்கன்னா, அஷூரன்ஸ் நினைச்சுப்பாங்க. அஷூரன்ஸ்னா என்ன? விதிக்கப்பட்டுருச்சு, கண்டிப்பா நடந்தே தீரும்னு நினைச்சுப்பாங்க.
ஓகே.
இதுல இன்னும் சில முரண்பாடான நபர்கள், சில வித்தியாசமான நபர்கள் இருப்பாங்க. அவங்க அந்த கேள்வி கேட்கும் போதே கோபமா வரும். முதல் திருமணம் கல்யாணம் ஆயிடுச்சு, ஓகேங்களா, ரிலேஷன்ஷிப் ஒழுங்கா தான் போயிட்டு இருக்கு, இவங்களுக்கு அதுல திருப்தி இல்லை. என் ஜாதகத்துல ரெண்டாவது திருமணம் கொடுப்பனை இருக்கான்னு சொல்லுங்க சார், நீங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் டிவோர்ஸ் பண்ணிடுறேன்னு சொல்றாங்க. அந்த மாதிரியும் கால்ஸ் வருது. நீங்க சொல்லுங்க, இதை கேட்கும் பொழுது எப்படி இருக்கும் உங்களுக்கு? உங்களுக்குன்னு ஒரு வரன் அமைஞ்சிருக்கு, நல்ல நல்ல நிம்மதியான அழகான திருமண வாழ்க்கை இருக்கு. கணவன் மனைவி கூட உள்ள மனஸ்தாபமோ கருத்து வேற்றுமை வரதோ ரொம்ப ரொம்ப இயல்பு. ஆமா தானே?
ஆமா.
அதுக்காக ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்ணிடுவீங்களா? இல்ல முன்னாடியே செகண்ட் மேரேஜ்க்கான அமைப்பு இருக்கான்னு நீங்க பாக்குற அப்படின்னா என்ன உங்களுக்கு என்ன எண்ணத்துல கேக்குறீங்க? அப்ப முன்னாடியே வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணக்கூடிய அந்த ஒரு மைண்ட் செட்ல இருந்துட்டு நீங்க அதுக்காக வேணும்னே டிவோர்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக கேக்குறீங்களா? இந்த மாதிரியான ஒரு எண்ணத்தோட நீங்க வந்து இரண்டாவது திருமணத்தை அணுகுற மாதிரி இருந்தா தயவு செஞ்சு என்கிட்ட வராதீங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது.
ஓகே.
என்ன அர்த்தத்துல நான் சொல்றேன்னு புரியுதுங்களா? சில நபர்களுக்கு வந்து சில எண்ணங்கள் வந்து வக்ரமாக இருக்கும். அந்த வக்ர எண்ணத்தின் அடிப்படையில இந்த ஃபார்முலா நீங்க அப்ளை பண்ணக்கூடாது. மரபணு ஜோதிடம் அப்படின்றது நேர்மையாக வழிகாட்டுவதற்கான ஃபார்முலா, கரெக்டுங்களா?
கரெக்ட்.
உங்களுக்கு உண்மையிலேயே விவாகரத்து ஆகிவிட்டது, இரண்டாவது திருமணத்துக்கு நீங்க பாக்குறீங்க அப்படின்னா நீங்க தாராளமா நீங்க என்கிட்ட ஜாதகம் பார்க்கலாம், தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கலாம். என்ன பர்பஸ்க்காக பார்க்கலாம்னா செகண்ட் மேரேஜ் பண்றதுக்கான அனுமதி இருக்கா, பாயிண்ட் நம்பர் ஒன்.
ஓகே.
அப்படி அனுமதி இருக்கும் பட்சத்தில் என்னென்ன ஃபீல்டு, என்னென்ன தொழில் துறை, என்ன மாதிரியான படிப்பு, உத்தியோகம், தொழில் பின்னணியிலிருந்து பொண்ணோ மாப்பிள்ளையோ தேடினா கிடைக்கும்.
ஓகே.
அந்த ஆப்ஷன்ஸை ஜாதகத்தை வச்சு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு அதை வச்சு நீங்க தேடிக்கலாம்.
அதுக்கு திருமண பொருத்தமா பாக்குறீங்களா?
ஆஹ் அதுக்கு திருமண பொருத்தமும் பார்க்கலாம். ஆனா இதுல இன்னும் இன்னொரு நடைமுறை சிக்கல் நான் சொல்லிடுறேன். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தெளிவா திருமண பொருத்தம் அனுப்பும் பொழுது இது செகண்ட் மேரேஜ்க்குன்னு அனுப்பிச்சிருவாங்க, கரெக்டுங்களா? சில பேர் அதை அனுப்ப மாட்டாங்க, உங்களுக்கே தெரியும்.
ஆமா.
அப்படி அனுப்பாதவங்க ரெண்டு பேத்துக்கு அனுப்பக்கூடாதுல்ல. இதுல என்ன சில பேர் சில ஒரு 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 சில்லியான ஒரு மிஸ்டேக் பண்ணுவாங்க. ஆனா அது ரொம்ப பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்திடும். அது என்ன தெரியுங்களா? ஒரு வரன் வந்திருக்கோம், இவங்க ரெண்டாவது ரெண்டாவது திருமணத்துக்கு பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த நபருக்கு இது முதல் திருமணமா இருக்கும். வந்திருக்கா அந்த மாதிரி நமக்கு?
ஆமா.
அதாவது இவங்களுக்கு அது செகண்ட் மேரேஜ், அந்த பொண்ணுக்கு அது செகண்ட் மேரேஜ், ஆனா அந்த பையனுக்கு அது ஃபர்ஸ்ட் மேரேஜா இருக்கும்.
ஓகே.
அல்லது பையனுக்கு அது செகண்ட் மேரேஜ், பொண்ணுக்கு அது ஃபர்ஸ்ட் மேரேஜா இருக்கும், கரெக்ட்டுங்களா? அப்ப பொருத்தம் பார்க்கும்போது அவங்க தெளிவா சொல்லணும்ல, இல்லைங்க இப்போ பொண்ணு பையன் ரெண்டு பேர்ல பொண்ணுக்கு மட்டும்தான் அது இரண்டாவது திருமணம், பையனுக்கு அது முதல் திருமணம் சொல்லணுமா இல்லையா?
ஆமா. ஆமா.
இதை சொல்ல மாட்டாங்க. அப்ப சொல்லாத போது நம்ம அந்த பாவ காம்பினேஷன்ஸும் ஜாதக பொருத்தமும் நம்ம பாக்குற அந்த அந்த மாடுலேஷனே மாறிடும் இல்லம்மா?
கண்டிப்பா.
ஓகேங்களா? சோ பார்க்கும் பொழுது திருமணம்னு நீங்க அனுப்பும் பொழுது தெளிவாக நீங்க அனுப்பணும். இது யாருக்கு இது செகண்ட் மேரேஜ், இல்ல ரெண்டு பேருக்குமே அது செகண்ட் மேரேஜா, ரெண்டு பேருக்குமே அது ஃபர்ஸ்ட் மேரேஜான்றதை நீங்க அனுப்பிச்சிடணும்.
ஓகே.
ஓகேங்களா? அப்படி தெளிவாக அனுப்புற மாதிரி இருந்தா எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க சரியான தகவல்களை, துல்லியமான தகவல்களை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ரிசல்ட் வந்து கரெக்டா இருக்கும்.
ஓகேங்க சார். உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருங்க.
ஆஹ் இப்போ நீங்க வந்து தனிப்பட்ட ஜாதகத்துக்கு என்ன மாதிரி வரன் தேடுறது அப்படின்றத கேட்கணும்னாலும் சரி, திருமண பொருத்தத்துக்கு அணு அணுகணும்னாலும் சரி, என்னுடைய WhatsApp number eight six zero eight zero triple seven eight one, eight six zero eight zero triple seven eight one இந்த நம்பருக்கு நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணலாம். கான்டாக்ட் பண்ணி கன்சல்டேஷனுக்கான விஷயங்களை நீங்க கேட்டுக்கலாம். இது சம்பந்தப்பட்டு நம்ம கிளாஸஸும் எடுக்கிறோம் இல்லைங்களா? நம்ம வந்து டீட்டெயிலாக எடுத்துட்டு இருக்கோம். தொழில், படிப்பு, திருமணம் சார்ந்து நம்ம கிளாஸஸ் எடுக்கிறோம். ஒட்டுமொத்த அந்த கிளாஸஸ்னுடைய தொகுப்பும் இருக்குது. ஸோ திருமணம் சார்ந்து இன்னும் டீட்டெயில்டாக நான் வந்து நிறைய விஷயங்கள் நான் நான் வந்து கத்துக்கணும், நிறைய ஜாதகங்களை நான் பார்க்கணும் அப்படின்ற அந்த ஒரு ஆய்வு மனப்பான்மை உள்ளவர்கள் கிளாஸ் சேரணும் அப்படின்னாலும் இதே eight six zero eight zero triple seven eight one அந்த நம்பருக்கு நீங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். இந்த மாதிரி நான் வந்து கிளாஸ்ல ஜாயின் பண்ணணும்னு சொல்லிட்டு.
ஓகேங்க சார். மிக்க நன்றி சார்.
நன்றிங்கம்மா.